மும்மூர்த்திகள் Indian Overseas Bank, Infinite Seva மற்றும் AMUL இவர்களுக்கு NABARD சார்பிலே எங்களுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாம் உலகப் போருக்கு பின்பு நாம் உணவு உற்பத்தியை பெருக்குவதற்காகவும் உணவு உற்பத்தி தற்சார்பு அடைய வேண்டும் என்ற இலக்கை நோக்கி பன்னெடுங்காலமாக நம்மளுடைய பாரம்பரிய விவசாய முறையை மாற்றி அமைத்து பலவிதமான ரசாயன உரங்கள், ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் அளவுக்கு அதிகமாக நம்மளுடைய மண்ணிலே இட்டு நாம் மண் வளத்தை பெரிதளவிலே பாதிப்புக்கு உள்ளாக்கி அமர்ந்திருக்கிறோம். தமிழ் கலாச்சாரத்திலே பூமியை பூமி தாய் என்று சொல்வார்கள். இந்த பூமி தாயை நாம் ரசாயன உரங்கள் போட்டு பெரிய பெரிய இயந்திரங்களை கொண்டு பாரம்பரிய விவசாயத்து முறைகளிலிருந்து மாறி கமர்ஷியல் agriculture என்ற முறையிலே வியாபார ரீதியிலான விவசாயங்கள் செய்து நம்மளுடைய பூமி தாயை பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கி அமர்ந்திருக்கிறோம். இன்றைய தினத்தில் எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கி இருக்கிறது என்று சொல்ல போனால், சில ஆய்வு கட்டுரைகள், முக்கியமான ஃபுட் அண்ட் agriculture ஆர்கனைசேஷன் ஒரு ஆய்விலே என்ன சொல்லியிருக்கிறது என்றால், 1920, அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு 1920 உற்பத்தியான ஒரு ஆப்பிளிலே இருக்கக்கூடிய சத்துக்கள் 2020 20 ஆப்பிளுடன் உட்கொள்ள வேண்டும். அதாவது 1 apple in 2020 is equal to 20 apples in 2020. அதாவது ஒரு பழமொழி இருக்கிறது, 1 apple a day keeps a doctor away அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதாவது மருத்துவர்களையும் மருத்துவமனைகளையும் தூர வைக்கணும் என்றால் நீங்கள் தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட வேண்டும் என்று 1920 சொல்லியிருக்கிறார்கள். அதே குறிக்கோளை நாம் இன்று பார்க்க வேண்டால் ஒவ்வொருத்தரும் 20 ஆப்பிள் சாப்பிட்டு கொண்டிருக்க வேண்டும்.
டெய்லி ஒவ்வொருத்தரும் 20 ஆப்பிள் சாப்பிடுங்க, அப்போ நீங்கள் டாக்டருக்கு will keep அவே. அந்த மாதிரி நிலைமையிலே இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது யார் சொல்வதென்றால் ஃபுட் அண்ட் agriculture ஆர்கனைசேஷன் என்ற ஒரு பன்னாட்டு அமைப்பு, இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் சொல்றார். அந்த அளவுக்கு நம்மளுடைய மண் வளம் இன்று பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அதே ஆய்வுகள் இன்னொரு கருத்தையும் சொல்கின்றன. நாம் இன்று உட்கொள்ளக்கூடிய காய்கறிகளின் நியூட்ரிஷன் வேல்யூ, அதாவது சத்துக்கள் 25% 50% குறைவாக இருப்பதை ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது எல்லாமே மண்வளம் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாக்கி இருப்பதை காட்டுகிறது. ஒரு நண்பர் உரையாற்றும் போது சொன்னார், ஆர்கானிக் கண்டென்ட் 1.5 3 வரை இருக்க வேண்டும். இந்தியாவிலே ஆவரேஜ் ஆர்கானிக் கண்டென்ட் இந்த சாயில் பார்த்தீங்கன்னா 0.2% to 0.27%, இதுதான் ஆவரேஜ். எங்கிருந்து எங்கே வந்திருக்கிறோம் என்பதை இதை நாம் பார்க்க வேண்டும். ஸோ பூமி தாய் மிகுந்து நலிந்து காணப்படுகிறார். இந்த பூமி தாயை கொஞ்சம் மருந்திட்டு கொஞ்சம் ஊக்குவிக்கும் விதமாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் படிப்படியாக இயற்கை உணவிற்கு மாற்ற வேண்டும், இயற்கை முறை விவசாயத்திற்கு மாற வேண்டும். இதுதான் நாம் பூமி தாய்க்கு செய்கின்ற ஒரு சிறு கடமை. MS Swaminathan அவர்கள், அதாவது கிரீன் ரெவல்யூஷனுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய MS Swaminathan அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு கருத்தை வெளியிட்டார். என்ன கருத்து என்றால், கிரீன் ரெவல்யூஷன் நம்மளுடைய இந்தியா அன்று இருந்த நிலைமையிலே உணவு பாதுகாப்பு, தற்சார்பின்மை அடைய வேண்டும் என்ற குறிக்கோள் மிக அவசரமாக இருந்ததனால் அவர்கள் இந்த ரசாயன உரத்தை பெருமளவிலே விவசாய முறைக்கு கொண்டு வந்ததாக அவர் சொன்னார். ஆனால் அதை அடுத்த சமயம் அவர் சொல்ற ஒரு கருத்து, அன்று இந்த ரசாயன உரங்களும் ரசாயன பூச்சிகளும் அவர்களும் இந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகும் என்று எங்களால் யூகிக்க முடியவில்லை என்று சொன்னார். இதை ஒரு நிகழ்ச்சியிலே டெல்லியிலே சொன்னார். அப்படி என்றால் MS Swaminathan அவர்களே கிரீன் ரெவல்யூஷன் தந்தை என்று சொல்லக்கூடிய அவ்வளவு ஒரு பெரிய மனிதரே இந்த ரசாயன உரங்களினால் இவ்வளவு பாதிப்பு வருகிறது என்று அவர்களுக்கு கூட யூகிக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே ரசாயன உரங்கள் மிக அளவுக்கு அதிகமாக நாம் உபயோகித்து இன்று மண்வளம் குறைந்து இன்னும் சிறிது காலத்திலே இப்படியே போனால் நம் மண்ணை பாதுகாக்கும் முயற்சியிலே நாம் இல்லாமல் போனால் இது ஒரு பாலைவனமாக மாறக்கூடிய ஆபத்திலே இருக்கிறது. சில ஆய்வறிக்கைகள் சொல்லுது 2050 73% பாலைவனமாக மாறும் என்ற ஒரு ஃபோர்காஸ்ட் இருக்கு. அதனால்தான் இந்திய அரசும் சரி தமிழக அரசும் சரி கடந்த 2-3 பட்ஜெட்டில் organic farming, நேச்சுரல் ஃபார்மிங்காக மிகப்பெரிய சலுகைகளை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள், அறிக்கைகளை அளித்துக் கொண்டு வருகிறார்கள். அதனால் இன்று இந்த நிகழ்ச்சி மிகவும் காலத்தின் கட்டாயமாகவும் அவசியமாகவும் ஆகிறது. NABARD தொடங்கப்பட்ட நாளிலிருந்தே இயற்கை முறை விவசாயிகளுக்கு சாதகமாகவும் இசைந்த கருத்தில் கொண்டும் தான் எங்களுடைய திட்டம் பன்னெடுங்காலமாக இருக்கிறது. 1984 எங்களுடைய திட்டங்கள் எல்லாம் இயற்கைக்கு சாதகமாக இயற்கை ஒன்றிய திட்டங்களாகத்தான் அமைந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய நீர்பிடிப்பு பகுதிகள், அதாவது வாட்டர்ஷெட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ஹெக்டர் நாங்கள் இந்த நீர்பிடிப்பு பகுதியிலே எங்களுடைய திட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த அனைத்து பகுதிகளிலுமே இயற்கை விவசாயம் எங்களுடைய முக்கிய அம்சமாக இருக்கும். அதே மாதிரி மலைவாழ் மக்கள் மேம்பாட்டு திட்டம் இன்றைக்கு ஒரு 12,000 மலைவாழ் மக்கள் பயனடையும் வகையிலே விவசாயம் சார்ந்த திட்டங்கள் அவர்களுக்கு கொண்டு கொடுத்திருக்கிறோம். அதிலும் நாங்கள் இயற்கை முறை விவசாயிகள், இயற்கை முறை விவசாய திட்டங்கள் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். இந்த நீர்பிடிப்பு பகுதியிலே ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு திட்டம் ஜீவா என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டம் நாங்கள் செயல்படுத்தினோம். அந்த ஜீவா திட்டம் முழுக்க முழுவதுமாக இயற்கை விவசாயம் சார்ந்த திட்டம் தான். இப்படி NABARD ஆரம்ப காலத்திலிருந்தே இயற்கை organic farming என்ற ஒரு யோசனைக்கு முழு ஃபோக்கஸ் கொடுத்து தான் நபார்டுடைய திட்டங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றன. அதனால் இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு ஆக்ஷன் பிளானாக கூட வைத்துக் கொள்ளலாம். இங்கு வந்திருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் சங்கங்கள், எஃபிஓஸ், எஃபிஓ மெம்பர்ஸ் ஒரு உறுதிமொழியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் பலனாக ஒவ்வொரு எஃபிஓவும் அவங்களுடைய கூட்டமைப்பில் இருக்கின்ற உறுப்பினர்களை சேர்த்து ஒவ்வொரு எஃபிஓவும் ஒரு 20 ஹெக்டர் முழுமையான இயற்கை விவசாயத்துக்கு கொண்டு வர வேண்டும்.
அதாவது 300 எஃபிஓஸ் இங்கே இருக்கிறாங்க. 300 விவசாயிகளும் 20 ஹெக்டேர் அரப்பிலே பார்த்தீங்கன்னா ஒரு 6000 ஹெக்டேர் இயற்கை விவசாயத்திற்கு கொண்டு வர வேண்டும். நீங்கள் அந்த ஆக்ஷன் பிளானை எல்லா எஃபிஓஸும் தயவு செய்து இன்றிலிருந்து ஒரு உறுதி ஏற்றுக்கொள்ளுங்கள். இதற்கு உறுதுணையாக NABARD ஒரு திட்டம் தயாரித்துக் கொண்டிருக்கிறது. என்னவென்றால், இயற்கை விவசாயத்திற்கு செல்லும் விவசாயிகள் அப்படி செல்லும் பொழுது அவர்களுடைய வருமானம், அவர்களுடைய ப்ரொடக்டிவிட்டி ஈல்டு, அது சாகுபடி ஒரு அளவிற்கு முதல் வருஷத்திலே குறையும் இல்லையா? எல்லா வருஷத்துலையும் குறையும். இப்போ எவ்வளவு குறைவு இருக்குதோ, அதாவது நீங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற விவசாய முறையில் எவ்வளவு பயனடைகிறீர்களோ அந்த பயன்பாட்டில் அளவில் இருந்து குறைந்தால் எவ்வளவு குறைகிறதோ அவ்வளவுக்கு உங்களுக்கு NABARD காம்பன்சேஷன் செய்யும். இந்த ஒரு திட்டத்தை நாங்கள் செயல்முறைப்படுத்த ஆயத்தமாக ஒரு சில வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஓரிரண்டு மாத காலத்திலே இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும். இதற்கு ஒரு பைலட் பேசிஸாகத்தான் இன்று ஓரிரண்டு நிறுவனங்களுடன் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் 10 ஏக்கர் மாடல் ஆர்கானிக் ஃபார்ம், ஒவ்வொரு மாவட்டம் தமிழகத்திலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் 10 ஏக்கர் அளவிலே மாடல் ஆர்கானிக் ஃபார்ம் நிறுவுவதற்காக நாங்கள் முயற்சியிலே ஏற்கொண்டு வருகிறோம். அதுவும் அடுத்த 2 மாதங்களிலே செயல்பாட்டுக்கு வரும். இப்போ இந்த 2 திட்டங்களுமே நாங்கள் இதில் ஃபைனலைஸ் பண்ணி செய்து கொண்டிருக்கிறோம். சில பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது. ஆகஸ்ட் எண்டுக்குள்ளே இந்த ஸ்கீம் வந்து நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணிடுற மாதிரி டிஸ்கஷனில் இருக்கோம். இப்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்றால், இன்று எனக்கு இப்போதான் தெரியுது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல இப்படி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. So it is an added advantage to our project. So எங்கெங்கெல்லாம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி இயற்கை முறைக்கு கடன் உதவி கொடுக்கிறார்களோ அந்தந்த விவசாயிகளுக்கு எல்லாமே உங்களுடைய உற்பத்தியிலிருந்து அளவு குறைந்தால் அந்த அளவு குறையும் அளவிற்கு NABARD கேரண்டி செய்யும். அந்த மாதிரி திட்டத்தை நாங்களும் தாங்க. We will include this in our scheme. Thank you very much, sir, for that scheme, Kranti scheme. That's a great scheme. So இப்படியாக நாம் படிப்படியாக இயற்கை விவசாயத்துக்கு மாற வேண்டும்.